Hi hello friends, once again welcome to my channel. நேற்று வந்து அருமையான இருந்துச்சு கெஸ்ஸிங்க. எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு மெயினாக கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பவராக அடிச்சிருக்கான் ஏழு எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழுன்னு மாசாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கெஸ்ஸிங்க ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து ரெண்டாம் நம்பர். ஸோ ரெண்டுங்கிறது எப்படின்னு பாருங்கள். இங்கே ஒன்பதுக்கு நாலு, அஞ்சுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு அஞ்சு, ஏழுக்கு ரெண்டு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அஞ்சுக்கு டேரெக்டாக கொண்டு வந்தனால அடுத்து பவர் தான் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ரெண்டு ஸ்ட்ராங்காக தெரியுது. சப்போர்ட்டுக்கு ஏழு, சப்போர்ட்டு ஏழு. அடுத்து இங்கே வந்து பாருங்கள், பிசியில் இருக்குது முப்பத்தேழு முப்பத்தேழு வந்துருச்சு. டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ வந்துருச்சு. அடுத்து இங்கே இருக்க நம்பரில் வந்திருக்கணும், அது லீவுனால் போயிடுச்சு. இப்போ ஜீரோ மூணு கிடச்சிருக்கு திருப்பி. ஸோ ஜீரோ மூணுங்கிறது வந்து ஜீரோ மூணு முப்பதுன்னு ப்ளே பண்ணுங்கள். அது கூட ஜீரோ முப்பத்தி ரெண்டு, ஜீரோ முப்பத்தி ஏழு, ஜீரோ முப்பத்தி ஏழு. இது பாக்ஸாக ப்ளே பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். ஜீரோ மூணு முப்பது ஓகேங்களா. ஆல் போர்டு ரெண்டு. இது கூட நம்ம ஜீரோ முப்பத்தி ரெண்டு, ஜீரோ முப்பத்தேழு கொடுத்துருக்கோம். சிம்பிளாக தான் கெஸிங் இருக்கும், ஆனால் அது பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் லிமிட்டடு ப்ளே ஒன்பது. ஸோ பார்த்து விளையாடுங்க.